ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இதை கேட்டு முடித்த அடுத்த நொடியே உன் துணையிடமிருந்து உனக்கு அழைப்பு வரப்போகின்றது. நம்பிக்கை இல்லையா? முடிந்தால் என்னை சோதித்து பார் தங்கமே. அவருடைய அழைப்புக்காக நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றாய், நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருக்கின்றாய். ஒரு சண்டை காரணமாக இருவரும் இப்பொழுது பேசாமல் இருக்கின்றீர்கள். நீ பேசுவாய் என்று உன்னுடைய துணையும் அவர் பேசட்டும், அவர் தானே தப்பு புரிந்தார் என்று நீயும் மாறி மாறி ஒருவரையொருவர் குறை கூறிக்கொண்டு பேசாமல் இருக்கின்றீர்கள். அவரிடம் எனக்கு பேச வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்றது, ஆனால் நானாக பேசினால் நான் இறங்கி போவதாக அர்த்தமாகிவிடும். அதனால் அவராகவே பேச வேண்டும் என்று நினைக்கின்றாய். தங்கமே, உறவுகளிடத்தில் எப்பொழுது பாகுபாடு இருக்கக்கூடாது. விட்டு கொடுத்தல் அவசியம். விட்டு கொடுத்தல் இல்லை என்றால் உறவுகளிடத்தில் பிளவு ஏற்பட்டுவிடும், பிரிவு ஏற்பட்டுவிடும். எனவே ஒருவரையொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து வாழ்வதுதான் ஒரு நல்ல வாழ்க்கையாக இருக்க முடியும். அவர் தவறு புரிந்து விட்டார், அதற்கான தண்டனையை நீ கொடுத்து விட்டாய். இத்தனை நாட்களாக நீ பேசாமல் இருப்பதே அவருக்கு மிக பெரிய தண்டனைத்தான். அவராகவே உன்னிடத்தில் பேச எவ்வளவோ முயற்சி செய்தும் நீ அவரை புறக்கணித்து விட்டாய். இப்பொழுது நீ பேச வேண்டும் என்று அவர் நினைக்கின்றார். எத்தனை முறை கெஞ்சினால் என்ன, மீண்டும் ஒரு முறை வரட்டும், அப்பொழுதுதான் நான் பேசுவேன் என்று நீ பேசும் இந்த பிடிவாத எண்ணம் மிகவும் தவறாக இருக்கிறது தங்கமே. உன்னிடம் ஒன்றை சொல்லட்டுமா? ஒரு வாழ்க்கை என்பது, ஒரு மனிதனின் குணம் என்பது ஒரு புத்தகம் போன்றது. ஒரு புத்தகத்தில் ஒரு பக்கம் தவறாக இருந்தால் அந்த புத்தகத்தை கிழிப்போம், அந்த ஒரு பக்கத்தை மட்டும்தானே கிழிப்போம். இந்த பக்கம் தவறாக இருக்கிறது, இந்த பக்கம் எனக்கு வேண்டாம் என்று அந்த ஒரு பக்கத்தை மட்டுமே கிழித்தெறிவோம். அதே போல்தான் ஒரு மனிதனில் தவறு இருந்தால் அந்த தவறை மட்டுமே தூக்கி எறிய வேண்டுமே தவிர அந்த மனிதனையே தூக்கி எறியக்கூடாது.
நீ எத்தனையோ முறை அவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டிருக்கின்றாய். அவரும் உன்னை விட்டால் வேறு யாரும் இல்லை என்று உன் அருகில் தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றார். இன்றும் அதே போல உன்னை அழைத்து அவராகவே பேசப் போகின்றார். நீ பதிவை என்னை நம்பி முழுமையாக கேட்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன் துணையிடமிருந்து உனக்கான அழைப்பு வரும். அந்த அழைப்பில் ஒரு நல்ல செய்தியும் காத்து கொண்டிருக்கின்றது. நீ சந்தோஷப்படும்படியான விஷயம் நடக்கப் போகின்றது. கவலைப்படாமல் தைரியமாக இரு. என் மீது நம்பிக்கை கொண்டதற்கான பலனை நீ பெறப்போகின்றாய். அதை அனுபவிக்க தயாராக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.